வணக்கம். சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். வெற்றியை அறிவித்த ஹிஸ்புல்லா அடுத்த நிமிடமே தாக்குதல் நடத்திய israel. ஆயுதங்கள் கடத்த ஹிஸ்புல்லா பயன்படுத்திய ராணுவ கட்டமைப்பு துவம்சம் செய்த israel. காசாவில் உணவு வழங்கலை தற்காலிகமாக நிறுத்தியது வேர்ல்டு சென்ட்ரல் கிச்சன். russia வுக்கு வடகொரியாவின் ஆதரவு எப்போதும் உள்ளது, கிம் ஜாங் உன் உறுதி. பல வருடங்களுக்கு பிறகு மத்திய கிழக்கில் russia வின் தாக்குதல். எதிர்ப்பின்றி 60 கிலோமீட்டர் முன்னேற்றம், ஹமாவிற்குள் நுழைந்த சிரிய கிளர்ச்சியாளர்கள். israel லெபனான் இடையில் போர் நிறுத்தம் ஏற்பட அமெரிக்கா, ஐரோப்பிய யூனியன், ஐநா முயற்சி மேற்கொண்டன. இதன்படி ஹிஸ்புல்லா மற்றும் israel இடையே கையெழுத்தான போர் நிறுத்த ஒப்பந்தம் கடந்த நவம்பர் 27 முதல் அமுலுக்கு வந்தது. இதை ஹிஸ்புல்லாவின் தற்போதைய தலைவர் நைம் ஹாசிம் வெற்றியாக வர்ணித்தார். israel ஹிஸ்புல்லா போர் நிறுத்தம் நமக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. நாம் அவர்களை தடுத்ததால் நாம் பாதுகாப்பாக உள்ளோம். இது நமது எதிரி ஹிஸ்புல்லாவை அழிப்பது தடுக்கப்பட்டுள்ளது. ஹிஸ்புல்லா பலவீனமாகிவிட்டது என நினைப்பவர்கள் தோற்றுவிட்டார்கள் என அவர் தெரிவித்தார். இந்த நிலையில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி israel மீண்டும் லெபனான் பகுதிகளில் தாக்குதல் நடத்தியுள்ளது. ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்த தயாராக இருந்ததாக கூறி israel இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. ஆனால் தாங்கள் எந்த தாக்குதலுக்கும் தயாராகவில்லை என ஹிஸ்புல்லா மறுத்துள்ளது. போர் காரணமாக வெளியேறிய லெபனானியர்கள் மீண்டும் தங்கள் பகுதிக்கு திரும்பி வருகிறார்கள். அவர்களை தடுக்கும் வகையிலேயே israel இந்த தாக்குதலை நடத்தியுள்ளதாக ஈரான் குற்றம் சாட்டியுள்ளது. ஒப்பந்தத்தின்படி 60 நாட்களுக்கு போர் நிறுத்தம் அமுல்படுத்தப்பட்டது. லிட்டானி ஆற்றின் வடக்கு பகுதிக்கு ஹிஸ்புல்லா அமைப்பினர் பின்வாங்க வேண்டும். israel படை தனது எல்லைக்கு திரும்ப வேண்டும். எல்லையின் இடைப்பட்ட பகுதியை லெபனான் மற்றும் ஐநா அமைதிப்படை கண்காணிக்கும் என்பதே ஒப்பந்தமாகும். ஆனால் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் அமுலுக்கு வந்த 2 நாட்களில் israel தாக்குதல் நடந்துள்ளதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ஆயுதங்களை கடத்த ஹிஸ்புல்லா பயன்படுத்திய சிறிய ராணுவ உட்கட்டமைப்பை தங்களின் ஜெட் விமானங்கள் மூலம் தாக்கியதாக IDF தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய விமானப்படை போர் விமானங்கள் இன்று சிரியா மற்றும் லெபனான் இடையே எல்லை கடப்புகளுக்கு அருகே உள்ள சிறிய ராணுவ உட்கட்டமைப்பை தாக்கின. இந்த சிறிய ராணுவ உட்கட்டமைப்புகள் ஆயுதங்களை மாற்றுவதற்கு ஹிஸ்புல்லாவால் பயன்படுத்தப்பட்டதாக IDF கூறுகிறது. இந்த தாக்குதல் சிரியாவிலிருந்து லெபனானுக்கு ஆயுதங்கள் மாற்றப்பட்டதை அடையாளம் கண்டதை தொடர்ந்து நடத்தப்பட்டது எனவும் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு பிறகும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் விதிமுறைகளை மீறி israel அரசுக்கு ஹிஸ்புல்லா அச்சுறுத்தலாக உள்ளது எனவும் ராணுவம் கூறியுள்ளது. மேலும் சிரிய ஆட்சியின் ஆதரவுடன் லெபனானுக்குள் ஆயுதங்களை கொண்டு வருவதற்கு எல்லை கடவுகளை பயன்படுத்தியதாக IDF குற்றம் சாட்டியுள்ளது.
இந்த தாக்குதல்கள் போர் நிறுத்தத்திற்கு மத்தியில் ஹிஸ்புல்லாவிற்கு ஆயுதங்கள் மாற்றப்படுவதை தடுப்பதாக israel உறுதியளித்துள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் விதிமுறைகளை மீறும் israel அரசுக்கு ஏற்படும் எந்த அச்சுறுத்தலையும் அகற்ற IDF தொடர்ந்து செயற்படும் என இராணுவம் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. காசாவில் தங்கள் செயற்பாடுகளை நிறுத்தி வைப்பதாக தொண்டு நிறுவனமான உலக மத்திய சமையலறை அறிவித்துள்ளது. காசா மீது israel நடத்திய ராக்கெட் தாக்குதலில் 3 ஊழியர்கள் உயிரிழந்ததை அடுத்து தொண்டு நிறுவனமான உலக மத்திய சமையலறை தங்கள் செயற்பாடுகளை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக அறிவித்துள்ளது. இது தொடர்பாக உலக மத்திய சமையலறை வழங்கிய தகவலில் ஊழியர்கள் பயணித்த வாகனம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது என்ற மோசமான செய்தியை பகிர்வதில் வருத்தம் அடைகின்றோம் என தெரிவித்துள்ளது. மேலும் காசாவில் israel நடத்திய வான்வெளி தாக்குதலில் உலக மத்திய சமையலறை ஊழியர்கள் கொல்லப்பட்டிருப்பதனால் தற்காலிகமாக காசாவில் தங்கள் செயற்பாடுகளை நிறுத்தி வைப்பதாக தெரிவித்துள்ளது. இதேவேளை இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்த தகவலில் கொல்லப்பட்ட 3 ஊழியர்களில் ஒருவர் கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி israel மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு உதவியவர் எனவும் குற்றம் சாட்டியுள்ளது. ஆனால் இந்த குற்றச்சாட்டை மறுத்துள்ள உலக மத்திய சமையலறை வாகனத்தில் இருந்த எந்த ஒரு நபரும் அக்டோபர் 7ஆம் தேதி தாக்குதலுடன் தொடர்பு வைத்து இருந்தாரா என்பது உலக மத்திய சமையலறைக்கு தெரியாது எனவும் தெரிவித்துள்ளது. உக்ரைனுடனான போரில் russia வுக்கு அதன் நட்பு நாடான வடகொரியா ஆதரவாக உள்ளது. அதன்படி 10,000த்திற்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்களை russia வுக்கு வடகொரியா அனுப்பியுள்ளது. இரு நாடுகளுக்கிடையே கடுமையான போர் நிலவுவதால் மூன்றாம் உலகப் போர் ஏற்படும் அபாயம் இருப்பதாக ஐநா சபை மற்றும் பல நாடுகள் கவலை தெரிவித்தன. இந்த நிலையில் ரஷ்ய ராணுவ மந்திரி ஆண்ட்ரே பெலோசோவ் தலைமையிலான குழுவினர் வடகொரியா சென்று அந்த நாட்டின் தலைவர் கிம் ஜாங்குனை சந்தித்து பேசினர். அப்போது நேட்டோ கூட்டமைப்பின் பொறுப்பற்ற செயலுக்கு பதிலடி நடவடிக்கையே இந்த போராகும். எனவே உக்ரைனுக்கு எதிரான போரில் வடகொரியா எப்போதும் russia வுக்கு தனது ஆதரவை அளிக்கும் எனவும் கிம் ஜாங் உன் உறுதியளித்துள்ளார். 8 வருடங்களுக்கு பிறகு மத்திய கிழக்கு சிரியாவின் இரண்டாவது பெரிய நகரமான அலப்போவின் மீது russia வான்வெளி தாக்குதலை நடத்தியுள்ளது. சிரியாவின் கிளர்ச்சி படைகள் இந்த வார தொடக்கத்தில் அரசாங்கத்துக்கு எதிராக கிளர்ந்தெழுந்துள்ள நிலையில் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. 2016ஆம் ஆண்டிற்கு பிறகு சிரியாவின் மீது russia வினால் நடத்தப்பட்ட முதல் தாக்குதலாகும். இந்த நிலையில் இந்த தாக்குதலில் இதுவரை 300 பேர் வரை கொல்லப்பட்டதாக பிரித்தானியாவின் மனித உரிமைகள் கண்காணிப்பகம் ஒன்று தெரிவித்துள்ளது. இதனால் அந்த பகுதியில் சாலைகள் மூடப்பட்டுள்ளதோடு விமான நிலையம் ஒன்றும் மூடப்பட்டுள்ளது. சிரியாவின் கிளர்ச்சி படைகளுக்கும் அந்த நாட்டின் அரசாங்கத்திற்கும் இடையில் நிலவி வந்த மோதலால் பல வருடங்களாக போர்க்களமாக நிலவி வந்தது. இதனையடுத்து 2020ஆம் ஆண்டளவில் சிரிய ஜனாதிபதி பஷர் அல் அசாத்தின் நெருங்கிய நண்பரான ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் மற்றும் கிளர்ச்சியாளர்களை ஆதரித்த துருக்கிக்கு இடையில் உடன்படிக்கை ஏற்படுத்தப்பட்டு போர் நிறுத்தம் ஏற்படுத்தப்பட்டிருந்தது.
ரஷ்ய படைகள் மற்றும் சிரிய இராணுவத்திற்கு எதிராக சண்டையிட்டு சிரிய கிளர்ச்சியாளர்கள் வேகமாக முன்னேறி வருகின்றனர். தாக்குதலை தொடங்கிய 3 நாட்களிலேயே ஹயா தக்ரிர் அல் ஷாம் தலைமையிலான கிளர்ச்சியாளர்கள் படை அலப்போ நகருக்குள் நுழைந்து பெரும்பாலான பகுதியை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். இதனை சிரிய இராணுவமும் ஒப்புக்கொண்டுள்ள நிலையில் சிரிய கிளர்ச்சியாளர்களிடம் முழுமையான கட்டுப்பாட்டை வழங்க விடாமல் russia மற்றும் சிரிய போர் விமானங்கள் கிளர்ச்சியாளர்களை குறிவைத்து தாக்குதல் தொடங்கி வருகின்றனர். இந்த நிலையில் சிரிய தலைநகர் டமாஸ்கஸில் துப்பாக்கி சூடு சம்பவங்கள் அரங்கேறி வருவதாக ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. இதனால் ஜனாதிபதி பஷர் அல் அசாத்திற்கு பல ஆண்டுகளுக்கு பின்னர் மிகவும் இக்கட்டான சூழ்நிலை உருவாகியுள்ளது. உள்ளூர் தொலைக்காட்சிகள் ஒளிபரப்பை குறைத்துள்ள நிலையில் ஜனாதிபதி அசாத்திற்கு சார்பான ஊடகங்கள் ஆட்சி கவிழ்ப்பு தொடர்பான பதற்றத்தை புகாரளித்து வருகின்றனர். சிரிய இராணுவம் தொடர்ந்து பின்வாங்கி வருவதனால் சிரிய கிளர்ச்சியாளர்கள் படைகள் ஹமாவிற்குள் நுழைந்திருப்பதுடன் எந்த ஒரு எதிர்ப்புமின்றி கிட்டத்தட்ட 60 கிலோமீட்டர் முன்னேறியுள்ளனர். இத்துடன் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.